ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சத்புத்திர மார்க்கம் எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சத்புத்திர மார்க்கத்தில் மேற்கொள்ள வேண்டிய பத்து பண்புகளை கூறுகிறார். இதோ அந்த பாடல். பூஜித்தல் வாசித்தல் போற்றல் ஜபித்திடல் ஆசற்றனல் தவம் வாய்மை அழுக்கு இன்மை நேசித்து அன்னமும் நீர் சுத்தி செய்தல் மற்ற ஆசற்ற சத்புத்திர மார்க்கமாகுமே. பூஜித்தல் வாசித்தல் போற்றல் ஜபித்திடல். இறைவனுக்கு பூஜை செய்தல், அவனுடைய நாமங்களை போற்றி பாடுதல் அல்லது படித்தல், அவன் புகழை போற்றி வணங்குதல், அவன் திருப்பெயரை தியானம் செய்தல். இதோடு ஆசற்ற நல்தவம் வாய்மை அழுக்கின்மை, குற்றமற்ற நல்லொழுக்கமாகிய தவத்தை மேற்கொள்ளல், உண்மையே பேசுதல், பொறாமை படாமல் இருத்தல். இதோடு நேசித்திட்டு அன்னமும் நீர் சுத்தி செய்தல், உள்ளன்போடு தன்னலமற்று ஆன்ம சுத்தியை செய்தல். எப்படி? புலன் வழியாக தூய்மை செய்தல். எப்படி ஒரு அன்னப்பறவை நீரை விலக்கி பாலை உறிஞ்சுமோ அதுபோல தீமையை விலக்கி நன்மையை மேற்கொள்ள வேண்டும். மற்ற ஆசற்ற சத்புத்திர மார்க்கம் ஆகுமே. இவ்வாறு குற்றமற்ற செயல்களை செய்தொழுகுவது ஆகிய இந்த பத்து நல்ல இயல்புகளே சத்புத்திர மார்க்கம் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பூசித்தல் வாசித்தல் போற்றல் ஜபித்திடல் ஆசற்ற நல்தவம் வாய்மை அழுக்கின்மை நேசிட்டு அன்னமும் நீர் சுத்தி செய்தல் மற்று ஆசற்ற சத்புத்திர மார்க்கமாகுமே. இறைவனுக்கு பூஜை செய்தல், அவனுடைய போற்றுகளை பாடுதல் படித்தல், அவன் புகழை போற்றி வணங்குதல், அவன் திருப்பெயரை தியானம் செய்தல், குற்றமற்ற நல்லொழுக்கமாகிய தவத்தை மேற்கொள்ளல், உண்மையே பேசுதல், பொறாமைப்படாமல் இருத்தல், உள்ளன்போடு தன்னலமற்று ஆன்ம சுத்தியை செய்தல், புறன்வழி தூய்மையாக அன்னப்பறவை போல தீமையை விலக்கி நன்மையை மேற்கொள்ளுதல், குற்றமற்ற செயலை செய்து ஒழுகுவது ஆகிய நல்லியல்புகள் எல்லாம் சத்புத்திர மார்க்கத்தின் பண்புகள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.